Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Pravi's World. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ ஒரு weight loss drink தான் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன ட்ரிங்க், எப்படி பண்ணுறது, இதை எப்படி குடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த weight loss drink பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ் உடம்புக்கு. இதை வந்து நீங்கள் டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமே ஒரு நல்ல ரிசல்ட் வரும். 1 மந்த் குடித்தாவே ஒரு நல்ல டிஃப்ரெண்ட் தெரிய ஆரம்பிக்கும். நல்லா வந்து நம்மளோட தொப்பையெல்லாம் வந்து நல்லா கரைஞ்சி நல்லா சூப்பராக வந்து ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிங்க் வந்து கருவேப்பிலையை வச்சு தான் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஒரு 3 கொத்து கருவேப்பிலையை வந்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையை வந்து உருவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ உருவி எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா அலசிட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுட்டு 2 கிளாஸ் வந்து தண்ணீர் சேர்த்துக்கலாம். இப்போ 1 கிளாஸ் அளவுக்கு நமக்கு வந்து தண்ணீர் தேவைப்படுது. அதனால் வந்து 2 கிளாஸ் வந்து தண்ணீர் சேர்த்துக்கிறோம். தண்ணீர் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம உருவி வச்சுருக்க கருவேப்பிலையை அதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். இந்த தண்ணீர் பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி 2 கிளாஸ் தண்ணீர் சேர்த்தது 1 கிளாஸ் ஆகிற அளவுக்கு நல்லா சுண்டி இந்த மாதிரி கலர் வந்து நல்லா க்ரீன் கலரில் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நமக்கு நல்லா கொதிச்சு வரணும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து இறக்கிட்டு வடிகட்டிடலாம். இது கூட வேறு எதுவும் வந்து சேர்க்க தேவையில்லை. வெறும் கருவேப்பிலையை மட்டும் வந்து நல்லா ஒரு 2 கிளாஸ் தண்ணீரை 1 கிளாஸ் அளவுக்கு நல்லா சுண்டுற அளவுக்கு நம்ம வந்து நல்லா கொதிக்க விட்டுறது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து அப்படியே ஒரு கிளாஸ்க்கு மாற்றிட்டு இதை வந்து நம்ம டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் படுங்க. ரொம்ப ரொம்ப சீக்கிரமே நல்ல ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து தொப்பையெல்லாம் வந்து நல்லா கரைஞ்சி வரும். உடம்புல உள்ள ஃபேட்டெல்லாம் வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இது வெயிட் லாஸுக்கு ஹெல்ப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இது வந்து கருவேப்பிலை வச்சு செய்கிறதுனால நமக்கு கண்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அது இல்லாமல் முடி நல்லா வளர்கிறதுக்கும் வந்து இது ஹெல்ப் பண்ணுது. முடியை நல்லா ஸ்ட்ராங்காக ஆக்கும். அது இல்லாமல் நல்லா வந்து வளர்ச்சியை கொடுக்கும் முடிக்கு. ஏன்னா கருவேப்பிலை நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டாவே முடி வந்து வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. அது இல்லாமல் இது வந்து கருவேப்பிலையை மட்டும் வந்து ட்ரிங்க் ரெடி பண்ணி குடிக்கிறோங்கிறதுக்காக இது வந்து முடி வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம வெயிட் லாஸ்க்கு வந்து சீக்கிரமே வந்து நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். நீங்கள் வேறு வேறு ட்ரிங்க் ஏதாவது குடிச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி குடிங்க. இல்லைனா 1 மந்த்து வந்து கண்டினியூவாக குடிச்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சதா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay friends, thank you, bye.